என்ன ஆச்சு எல்லாத்துக்கும்? ஆ
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. இன்னும்
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்க்கோ.
இப்படி இருக்குங்க சார். ஆ ஆ ம்
ஓகே, கரெக்டாக.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் வந்து அடிப்படை மாணவருங்க. இப்போ தான் அடிப்படை படிச்சுட்ருக்கிறேன். ஐயா சொன்னாங்க, இன்னைக்கு லக்கண சூட்சமம் வகுப்பு நடக்குது அப்படின்ட்டு. இதில் கலந்தா புரியுமோ புரியாதோ, எனக்கு அடிப்படையே எதுவும் புரியறதில்ல, தேர்வை எழுதாமல் விட்டுடலாம், மீண்டும் அடிப்படை படிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு இந்த லக்கண சூட்சமம் அப்படிங்கிற வகுப்புக்கு வந்ததிலிருந்து ஏதோ நம்மளும் ஜோதிடம் சொல்லிடலாம், வாக்குப்பளிதம் ஆகும், கண்டிப்பாக வாக்குப்பளிதம் இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கும் நம்பிக்கை இருக்குது. ஒரு 4 லக்கணம் தான் பார்த்தோம், ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. தொடர்ந்து ஒரு 2 முறை 3 முறை இதை பார்க்கும் பொழுது ஜோதிடம் ஈஸியாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த ஜோதிட கலையை நானும் நல்லா கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் நல்லா கொண்டு போய் கொடுக்க முடியும், பலாபலன் சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்குது. மீண்டும் மீண்டும் இந்த லக்ன சூட்சுமம் வகுப்பில் கலந்து கொண்டு விரும்புகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்து வளமுடன்.
டக்கு டக்குன்னு பேசிட்டாங்க.
இந்த நேரம் குறைவு, சார்ஜ் கம்மியாக இருக்குது.
டைம் அது வாங்க.
போனா.
அதனால.
குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். குருவிற்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் காலையில் இந்த வகுப்புக்கு லக்ன சூட்சம வகுப்புக்கு இந்த கிரகத்தினுடைய காரகத்துவம்லாம் ஐயா முடிச்சிட்டாரு. நான் வரும்போது அதுக்கு பிறகு தான் வந்தேன். அதாவது லக்கணம் சூட்சுமம் அப்படின்றது ஐயா வந்து முழுமையாக காலபுருஷ தத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் ஐயா வந்து எல்லா லக்கணக்குமே எங்களுக்கு ஆல்ரெடி நடத்தியிருக்காரு. நான் மறுபடியும் மீண்டும் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐயாவுடைய வகுப்பு நான் ஆல்ரெடி அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை இதெல்லாம் படிக்கும்போது அந்த முதுநிலை முடிக்கும்போது
5 நிமிஷம்.
5 நிமிஷம். ஆ
கடைசியாக வகுப்புலாம் நிறைவு பண்ணும்போது ஐயாட்ட ஒரு கோரிக்கை வச்சேன். என்னென்னா, ஐயா நாங்கள் வகுப்பு அட்டன் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களை வந்து மாதத்தில் ஒரு முறையாவது வந்து நாங்கள் சந்திச்சுட்டு போகணும், அது மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. ஏன்னா அந்த நம்மளாம் ஒரு ஸ்கூல் லெவலில் கல்லூரி லெவலில் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது நமக்கு ஒரு அப்படியே நம்மளும் இனம் புரியாத ஒரு கலக்கம் இருக்கும். நம்ம ஒரு கல்லூரி வாழ்க்கையோ இல்லை பள்ளி வாழ்க்கையோ முடிச்சுட்டு வெளியில் வரும்போது மறுபடியும் இந்த மாணவர்கள் எல்லாமே, மாணவர்களாக சரி குருமார்களாக இருந்தாலும் சரி, மறுபடியும் நம்ம சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். அது மாதிரி நாங்கள் அந்த அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை 3 வகுப்பு எடப்பாடி மையத்தில் படிச்சுட்டு நாங்களாம் அனுபவிச்சிருக்கோம்.
ஹலோ.
நான் அனுபவிச்சிருக்கேன், மற்ற மாணவர்கள் எப்படின்னு தெரியல, நான் அனுபவிச்சிருக்கேன்.
ஹலோ. இரு, இரு, 10 நிமிஷம் கழிச்சு கூப்பிடுறேன்.
அதுபோல் ஐயாவுடைய வகுப்பு இன்னும், அதாவது நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஐயாவுடைய அடிப்படை வகுப்பு வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஜாதகம் பார்த்தேன். எப்படி பார்த்தேன் அப்படின்னா, கிரகத்தினுடைய ஆட்சி, உச்சம், நீச்சம் இதை வச்சு மட்டுமே நான் ஜாதகம் பார்த்தேன். எனக்கு அப்போ வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக ஒரு கிரகம் என்ன சாரத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஒரு கிரகம் என்ன சாரத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. எடப்பாடி மையத்தில் ஐயாவுடைய வகுப்பு அட்டன் பண்ண பிறகு அப்போதான் அவருடைய கிரகம் என்ன சாரத்தில் இருக்கு, எப்படி அந்த சாரத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற விஷயத்தையே நான் ஐயாவுடைய அடிப்படை ஐயாவுடைய வகுப்புல தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஐயாவுடைய வகுப்புல தான் கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது, மேலும் மேலும் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா வெளியிலேயே, அதாவது நான் நிறைய ஐயாட்ட புலம்பியிருக்கேன். ஐயா, ஜோதிடத்தில் நான் பல லட்சங்களை வந்து நான் விரயம் பண்ணிட்டேன், அவ்வளோ குருமார்கிட்ட நான் படித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதாவது குருமார்களுக்கு வந்து நேரடி வகுப்பு படிக்கிறதுக்கும் ஆன்லைனில் படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு நான் ஐயாக்கிட்டே நிறையா நான் வந்து சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பணத்தை நம்ம நிறையா நம்ம ஜோதிடத்துக்காக செலவு பண்ணியிருக்கோம். அது வந்து ஜோதிடத்துக்காக மற்றும் நம்மளால் ஒரு வந்து குருநாதர் அதை பயன்படுறாரு, அதை வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது. இருந்தாலும் அதை நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டோங்கிற ஒரு ஃபீலிங். ஆனால் நம்ம வந்து ஒரு குறைந்த ஒரு செலவில், குறைந்த ஒரு பணத்தில் வந்து நம்ம நிறைய நிறையா மனம் நிறையான ஒரு ஜோதிடத்தை நம்ம இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியால நமக்கு ஐயாவுடைய வழியில் நமக்கு நான் கற்றுக்கிட்டேன். என்னை பற்றி மட்டும்தான் நான் பேச முடியும், நான் கற்றுக்கிட்டேன். அதனால் வந்து இந்த லக்கண சூட்சுமம் அப்படின்றது மிகப்பெரிய பொக்கிஷங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்கனவே பல முறை லக்கண சூட்சும வகுப்பு எங்களுக்கு நடத்தியிருக்காரு. அந்த நடத்தும் போது அந்த ஃபஸ்ட்டுலாம் நாங்கள் வந்து கவனக்குறைவாக தான் நாங்கள் உட்காந்துட்டு இருப்போம். அது நமக்கு முன்னாடி ஒரு ஜோதி அந்த வந்து ஜாதகத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து பலன் கேட்கும்போது தான், ஆனால் ஐயா வந்து இதெல்லாம் சொன்னார், நம்ம கவனமாக கவனிக்கல அப்படின்றத அப்புறம் தான் பிறகுதான் தெரியும். ஏன்னா அந்த லக்கண சூட்சம் முழுசாக தெரிஞ்சிட்டோம்னா ஜாதகத்தில் 50% பலன் வெறும் லக்னத்தை வச்சு மட்டுமே நம்மளால் பலன் கூற முடியும். இப்போ மேச லக்னம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த 12 கட்டத்தில் இருக்கிற கிரகத்தை நம்ம பார்க்கவே தெரியல. மேச லக்னமா நீ இப்படிதான் இருப்ப, உன்னுடைய குணநலன்கள் இப்படிதான் இருக்கும், உன்னுடைய தொழில் இப்படிதான் இருக்கும், உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய வருமானம், உன்னுடைய எல்லாமே இப்படிதான் இருக்கும். ஓரளவுக்கு நம்மளால ஒரு 50% நம்மளால சொல்ல முடியும். 50% ஒன்று. ஏன்னா முழுசா காலபுருஷ தத்துவத்தை தான் அடங்கியிருக்கு. அப்போ வந்து காலபுருஷ தத்துவமும் நமக்கு கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும், நமக்கு பலனும் ஒரு 50% நம்மளால சொல்லவும் முடியும். 50%ன்றது இன்னும் அதிகமாக கூட சொல்லலாம். இன்னும் வந்து அந்த கிரக காரகத்துவமும் பாவக காரகத்துவமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் முழுமையாக கூட நம்மளால பலன் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த லக்ன சூட்சும வகுப்பு இருக்கும். நான் இன்னைக்கு வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்றது என்னுடைய 2 மகன்கள் இரட்டை பிறவி. அவங்க ரெண்டு பேருமே கடக லக்னம். ஐயா சொல்ல சொல்ல எனக்கு ஃபுல்லு அரிக்குது. அப்படியே ஐயா சொல்ல சொல்ல எனக்கு ஃபுல்லு அரிக்குது. அந்த கடகலக்கத்தினுடைய பலன் அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு 30-32 பாயிண்ட்டுக்கு மேலே சொல்லியிருக்கிறார். அதில் மேக்சிமம் ஒரு 90% என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய மகனுடைய வாழ்க்கை ஜாதகத்துக்கு ஒத்துப்போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ன சூட்சும வகுப்பை அனைத்து ஜோதிட சொந்தங்களும் நல்லா உள்வாங்கி அடுத்த வரக்கூடிய இந்த மீதி இருக்கக்கூடிய லக்கணங்களுக்கும் ஐயாவுடைய அந்த அருமையான ஒரு சொற்பொழிவு, அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்கள்லாம் நம்ம உற்று நோக்கி கவனித்து மேலும் மேலும் நம்முடைய ஜோதிட கலையை வளர்த்துக்க வேண்டும் என்று என்னுடைய சார்பாகவும் ஐயாவுடைய சார்பாகவும் உங்களை வேண்டி வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். நன்றிங்கய்யா.
ஓகே சார், பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்ன சூட்சமம் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட இது மூணாவது பேரவை. அதாவது மூணாவதுனா 12 லக்னங்களை 2 முறை முடிச்சுட்டு மூணாவது முறையாக கவனிக்கிறார். முதுநிலை வகுப்பு அப்படிங்கிறது முடிச்சு வருடமாயிடுது, வருட கணக்கு மேலாயிடுத்து, அலுவலகம் போட்டு பலன் பார்த்துட்டு இருக்கிறார். இருந்தாலும் இந்த லக்ன சூட்சமங்கிற ஒரு வார்த்தை இந்த விஷயத்துல எவ்வளோ ஊண்டுதல் இருந்தா மீண்டும் கவனிக்கணும்னு அங்கேருந்து டூ வீலர் எடுத்துட்டு வந்திருக்கிறார். எங்கேருந்து? எடப்பாடியிலேருந்து. அப்போ இந்த வகுப்பு, இந்த பேரனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு உணர்வு விதமாக இருக்கும். சரி, அடுத்து ஐயா வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல நான் ஐயாவுக்கு ஒரு thanks சொல்லணும். ஏன்னா நேற்று நைட் 8:30 மணி வரைக்கும் எனக்கு லீவ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு ஆசிரியர் பணியாற்றிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஐயாவுக்கு நான் எடுத்து நான் ஃபோன் பண்ணும்போது மணி 10:20 இருக்குங்களா? ஏன்னா எனக்கு இன்னைக்கு அந்த சாஸ்திர ஞானம் கிடைக்கணும்னு இருக்கு. நம்ம அனைவருக்கும் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்திருக்கிறோம். அதுதான் உண்மை. சரி, ஐயா சொன்ன மாதிரி முதல் ஒரு வரி சொன்னாரு, லக்ன சூட்சத்துல 70% வீதம் உண்மையா இருக்கும், கரெக்டா இருக்கும். யாருடைய ஜாதகத்துல நாம் லக்ன சூட்சம் சொல்லும் போது அதுல தப்பு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துல நம்ம சரியா கவனிக்காம விட்டு இருக்கோம். ஸோ லக்ன சூட்சம் தப்புன்னா ஜாதகமே தப்பு.
கரெக்ட்.
சரிங்களா? ஐயா சொன்னார் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி ஒவ்வொரு இதுலயும் லக்ன சூட்சம்ல ஃபர்ஸ்ட் இப்ப கடகம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கடகத்துல ஃபர்ஸ்ட் போயிட்டு செகண்ட் பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தனம், கல்வி, வாக்கு, குடும்பம், இளைய சகோதரம், மூணாவது இளைய சகோதரம், நாலாவது, இப்படி ஒவ்வொரு காரகத்துவத்தை வச்சு நம்ம ஈஸியா அமைக்கலாம். மனப்பாடம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம கவனிச்சாவே போதும்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் இதையும் சேர்த்துக்கணும். ஒவ்வொரு ஜோசிக்காரத்துக்கும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும். இப்போ எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா நான் எடுத்த உடனே ஐயா சொன்ன மாதிரி இது ஏற்கனவே ஐயா எங்ககிட்ட சொல்லியிருக்காரு, முதுநிலை படித்து முடிச்சுட்டு வரும்போது எல்லா ஐடியா கிடைச்சிரும். ஸோ நான் என்ன பண்ணணும்னா எல்லா லக்னத்தையும் ஒரு 50 50 பாயிண்ட் எடுத்து எழுதி வச்சுட்டேன். அது எழுதுறதுக்கு ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? எல்லாமே ஒவ்வொரு லக்னம் எழுதுறதுக்கு ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் கூட ஆயிடுச்சு. ஆனால் அதை நான் எழுதி வச்சு ஒவ்வொரு 60-70 பாயிண்ட்டும் இன்னைக்கு வந்த உடனே அந்த பேப்பர் மட்டும் நான் எடுத்து வைப்பேன். அதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்போது அவங்க வந்தவங்க என்ன பரவாயில்லப்பா கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பாவகத்தில் நின்ற கிரகங்கள், அதுக்கப்புறம் தான் அதிபதி, அடுத்தது கோச்சாரம், இயங்கும் பாவகம். இயங்கும் பாவகம் பார்த்துட்டு ஐயா சொன்னார், இயங்கும் பாவகத்தை பார்த்துட்டு ஒருத்தர் அவர் கரெக்டாக சொன்னார். அதுக்கு ஊரில் போய் சொல்லியிருக்காங்க, ஐயா மை வச்சு பார்க்குறாரு அப்படின்னு. இயங்கும் பாவம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்தது கோச்சாரம் வந்து பாருங்க, அவர் என்ன ரீசனுக்கு இங்கே வந்திருக்காரு. ஏன்னா ஒரு பணக்காரனோ தேவையில்லாத போது எவனும் வந்து ஜோசியம் பார்க்க மாட்டாங்க. வர்றாங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அப்போ கோச்சாரத்தை பாருங்க, குரு எங்க இருக்காரு, என்ன பிரச்சனை அவருக்கு, லாபமா நட்டமா, என்ன கட்டத்துல இருக்காரு. ஓகேங்களா? குரு இப்போ ஆக்சுவலாக இங்க இருக்காரு, இவருக்கு இங்க என்ன லாபமா நஷ்டமா பாருங்க, நீச்சமா பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்று. அதுக்கப்புறம் ராகு, கேது, சனி, இந்த நாளையும் நீங்க பிடிச்சிங்கன்னா ஜாதகக்காரர் வந்தவர் போகவே மாட்டார். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பாயிண்ட்ல இருந்து ஒரு 200 பாயிண்ட் கிட்டத்தட்ட வந்துடும். ஒரு 10 பேத்துக்கு சொல்லுங்க, அந்த ஒரு ஃபர்ஸ்ட் வந்தவன் ஒரு ஆள் கிட்ட போய் சொன்னா 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8. யார் ஒருத்தர் என்னோட கணிப்புக்கு ஒரு 300-400 ஜாதகம் பார்க்குறாங்களோ அடுத்து ஒரு வருஷம் 2 வருஷத்துல நல்ல பீக்குக்கு வந்துடலாம். நல்ல பேர். ஒருத்தன் நம்ம கிட்ட இருந்து போறாங்கன்னா அவன் திரும்ப நம்மளை தேடி வரணும். அதுக்காக ஆரம்ப காலத்துல சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒரு 4 பேர் 5 பேர் சொல்லும்போது நிறைய ஐடியா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் நம்ம தேடிட்டே இருக்கோம், இன்னும் தேடிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால சாஸ்திரங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. படிச்சவங்க அத்தனை பேர் இங்கே வர முடியல. ஸோ வந்துட்டோம், நம்மளை தேடி வர்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த சாஸ்திரத்தை நம்ம உதவி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுக்கு என்னுடைய மனமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா ஐயா தான் காரணம். ஒரு ராசி நட்சத்திர லக்னம் கூட எனக்கு தெரியாதுங்க உள்ள போகும்போது.
ஆனால் இன்னைக்கு என்னால் எல்லாமே செய்ய முடியும். நானும் ஆராய்ச்சி படிப்பு படிச்சிட்டு இருக்கேன். திருமணத்தில் ஏற்படும் தடையும் தாமதத்திற்கு என்ன காரணம்? அதனால நீங்களும் படிங்க, டெய்லி படிங்க. 1 hour 1 மணி நேரமாவது படிச்சீங்கன்னா தான் அது என்னன்னு தெரியும். கட்டத்தை நல்லா அலசி ஆராய்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, எல்லாமே தெளிவாக இருக்கும். விடை இங்கே தான் இருக்கு. ஐயா சொன்ன மாதிரி கட்டம் 12 தான், அதுக்குள்ளதான் எல்லாம் இருக்கு. ஆனால் நம்ம பார்க்குற கண்ணோட்டம் நாளாக ஆக அனுபவம் கிடைக்க கிடைக்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி.
குருவாழ்க குருவே சரணம். நான் வந்து அடிப்படை மாணவர் தாங்க. இன்னும் இந்த காரகத்துவம், பாவத்துவம் ஏதோ சொல்கிறாங்க. அது என்ன நான் படிக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சது இந்த ஜாதகம் கணித்தல், அது மட்டும்தான் இப்போ படிச்சிருக்கிறேன். இந்த படிப்புக்கு நாம் இது போகலாமா என்னன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அவர் குரு சொன்னார், அடிப்படை மாணவர்களுக்கு வேண்டியதை இந்த லக்ன சூட்சமங்கிறத ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அதனால் வந்து அடிப்படை மாணவர்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் கூட நமக்கு என்ன ஒன்றுமே தெரியாத இவர் இப்படி சொல்கிறாரே, சரி அவர் சொல்கிறாரே வந்து பார்க்கலாம் அப்படின்னு நான் வந்த பிறகு தான் தெரியுது, நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லா வரலாம் அப்படிங்கிறதே வந்து இப்போ இந்த வந்த இந்த கிளாஸ்னால தான் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு வந்து குருநாதருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க.
ஐயா
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. கடந்த 4 வருடங்களாக ஐயா கிட்ட படிச்சுட்டு இருக்கிறேன். I not a professional astrologer. நான் ஒரு ஜோதிட ஆர்வலர்.
ஜோதிட ஆராய்ச்சியாளர்.
இப்போ லக்ன சூட்சுமம் கிளாஸுக்கு நீங்க வரணும்னா உங்க ரிலேஷன்ஸ் ஜாதகத்துல எல்லா லக்னம் இருக்கிற ஜாதகத்தை மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த சொந்தக்காரருடைய கேரக்டர்ஸ் பூரா நமக்கு தெரியும். நீ அதை மனப்பாடம் பண்ணிட்டு அந்த ஜாதகம் சொல்ல சொல்ல அந்த ஜாதகம் மன பார்வையிலேயே மன இதில் வந்ததுன்னா அவ்வளவு பெர்ஃபெக்டா அப்படியே மேட்ச் ஆகும். அந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் தான் இவர் சொல்றாரு, அவ்வளவு பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். நான் கிட்டத்தட்ட ஒரு 10 குருமார்களிடம் ஜோதிடம் படிச்சிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் அந்த பொருளாதார இதில் தான் இருக்கிறாங்க. ஸ்ரீஹரி ஜோதிடம் மட்டும்தான் மக்களுக்கு ஜோதிடம் போய் சேர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு ஆரம்பித்து அதன்படி நடந்து கொண்டிருக்கிற இது நான் அதை உறுதியாக சொல்லலாம். வெறும் 300 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய சப்ஜெக்ட் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் வாங்குற ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். ஒரு நட்சத்திரத்தை வச்சு எதுவுமே செய்ய முடியாது. லக்ன பாவகம் 12 பாவகம் படிச்சுட்டு அதை வச்சே கூட நீங்க ஆபீஸ் போடுறல, பாவகாரத்துவம் கிரகக்காரத்துவம் தெரிந்து லட்சண சூட்சம் மட்டும் தெரிந்து கொண்டால் நீங்கள் இப்பொழுது ஜோதிட ஆபீஸ் போட்டு ஜோதிடம் சொல்லி நடத்திட்டு இருக்கிற விட நாம் மிக சிறப்பாக சொல்லலாம்.
கண்டிப்பா சொல்ல முடியும்.
அதுல எந்த விதமான இதுவும் இல்லை. ரிஷபம் ஒன்று மட்டும் உதாரணம் சொன்னோம்னா, ரிஷப லக்னத்தை சொல்லும் பொழுது எனது உறவினர் ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படியே வரிசையா சொல்லிட்டு வந்தார். அதே மாதிரி என்னுடைய சுயஜாதத்திலே நான் மிதுன லக்னம், லக்னாதிபதி மேசத்தில். இவர் சொன்ன மாதிரியே நான் ஆரம்பித்த ஃபேக்டரி மிகப்பெரிய இழப்பை சந்தித்தது. நான் மிதுன லக்னமாக இருப்பதால் என்னுடைய ஃபேக்டரியை என்னுடைய பார்ட்னரே எடுத்துக்கொண்ட சூழ்நிலையும் ஆகிவிட்டது. அதனுடைய மதிப்பு 20 கோடிக்கு மேல். அதே மாதிரி லக்னாதிபதி வரிசையாக அந்த ஒவ்வொரு லக்னத்தையும் எடுக்கிற போது மிகச்சரி அப்படியே நான் கிட்டத்தட்ட 20 வருடங்களா 30 வருடம் என்ன நடந்துட்டு இருக்கு அது அப்படியே வருகிறது. ஆகவே லக்ன சூட்சமும் நானும் 3வது முறையாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதனால முழுமையாக இதையும் படிக்க ஆர்வமாக இருக்கிறேன். ஸ்ரீஹரி ஜோதிட நிலையத்துக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஓகே சரி, யாராவது கருத்து கூற வரீங்களா சுவாமி? ஐயா வாங்க வாங்க ஐயா. ஐயா தான் முதல்ல பேசணும். ஐயாவுக்குலாம் இந்த வகுப்பு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயா குருவர்களுக்கு வணக்கம்.
ஐயா
சோதிட மாணவர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். அதாவது 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 நவக்கிரக கோள்கள், 108 நட்சத்திர பாதம்.
கண்டிப்பா.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த உலகம் மக்கள் தொகை ஏற்று வச்சுட்டு இதிலே அடங்கிடுச்சுங்க. இது என்னுடைய கணிப்பு. நான் ஜோதிட கணிப்புக்கெல்லாம் போகல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நாட்டோட பிரதமர் மோடி இருக்காருன்னா மோடிக்கு விருச்சிக ராசி, ராகுல் காந்திக்கு விருச்சிக ராசி, மறைஞ்ச ஏபிஜே டாக்டர் அப்துல் கலாம் விருச்சிக ராசி. ஆனால் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கன்னி ராசி, இன்னைக்கு சிஎம் ஸ்டாலினுக்கு சிம்ம ராசி, இப்போ சசிகலா மேடத்துக்கு மீனராசி, ஓபிஎஸ்க்கு இன்னைக்கு மீனராசி. இதெல்லாம் எப்படின்னு பார்த்தா அந்த சொன்னதுதான். வேற எங்கேயும் சுற்றி சுற்றி போக முடியல. 12 ராசி 27 நட்சத்திரம் 9 நவக்கிரகம் 108 நட்சத்திரம் பார்த்தோம்னா A to Z உலகமே எங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் ஒரு மனிதன் நல்லா வரணும் வரக்கூடாதுங்கிறது எண்ணம் போல் செயல். எண்ணம் செயல் நம்ம கொள்கை கோட்பாடு எல்லாமே ஒழுக்கமாக நேர்மை நியாயமாக சுத்தமாக இருந்தால் நம்ம சோதனத்தை தாண்டி இன்னும் நம்ம மிகப்பெரிய உச்சத்தை அடையலாம், மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். இன்னொரு அந்த வாரம் சொல்ல பாருங்க, நான் 1980 நான் மதுரை எஸ்என் காலேஜ், அதாவது மதுரை ஏர்போர்ட் பக்கத்தில் படித்து 1980 டிகிரி வாங்கினேன். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் அதுக்குள்ளே தகுதி இருக்கான்னு எனக்கு இல்லை. ஆனால் நான் பாஸு இங்கிலீஷ் மீடியத்தில் அப்பயே 80% நான் பாஸு. ஆனால் அதுக்குள்ள நாலேஜ் தான் உண்மையில் நாலேஜ் இல்லை. ஆனால் ஏன் சொல்ல வரேன்னா, அவ்வளவு நம்ம ஏதோ பண்ண தெரிஞ்சு பார்த்தோன்னா எனக்கு வந்து பெரும்பாலும் நான் வந்து God is known in this world அப்படின்னு சொல்லக்கூடாது. கடவுள் உலகில் இல்லை, அது கற்பின் முட்டான்னு சொல்லக்கூடாது. எப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்சியில் இருக்கேன், கம்யூனிட்டியில் இருக்கேன், நான் இல்லாத வகுக்கிற பதவியில் நான் பதவியில் இருக்கேன். ஒவ்வொருத்தனையும் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்ன நானும் பார்த்தீங்கன்னா யாராவது எம்எல்ஏ எம்பி மந்திரியோட போகும்போது இந்த கோயிலுக்கு போகணும்பாங்க. அட விடுங்க, ஏன் நீங்கள் வேறு அவன் நல்லது பண்ணியா, நல்லது பண்ணாலும் கோயிலுக்கு செஞ்ச மாதிரி வச்ச மாதிரி பாவமாக பண்ணுறீங்க, பாவத்தை பண்ணிட்டு கோயில் பண்ணாமல் பரிகாரம் தெரிஞ்சு பார்ப்பேன். அப்படி சொன்ன இந்த தர்மராஜ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது செல்லையா, எங்கள் ஊருக்கு பேர் செல்லையா, நிற்கிற நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா தர்மராஜ். இன்னைக்கு நாங்கள் எந்த விஐபி கூட போனாலும் காரு நிற்க சொல்ல நிற்கணும். உதாரணம் திருச்செந்தூரா எங்களுக்கு ஸ்பெஷல் அது, திருப்பூரா நாங்களாம் போகணும், டோக்கன்லாம் போட வேண்டியதில்லை. எங்கள் குரூப்புக்கு விக்ரம் ஹோட்டலில் ரூமை போட்டு ஆட்டோமேட்டிக் எல்லாம் நடக்கும். அப்போ என்ன நடந்தா, சாமி இல்லைன்னு சொன்ன இந்த செல்லை என்ற தர்மராசு இன்னைக்கு மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குது அப்படிங்கிற கண்கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நானாக யோசிக்கிறேன் என்ன நம்ம இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் பெரும்பாலும் இந்த இந்த சோதனத்துக்கு நான் வர விரும்பவே எனக்கு அது யாருமே இல்லை. ஆனால் ஐயாவுக்காகவே நான் வரணுங்கிற மாதிரி போச்சு. காரணம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த நடத்துறாங்க இல்லையா அவங்களோட அரவணைப்பு. ஐயா நல்லா நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க, எப்பயுமே அந்த ஒரு மென்மை, அந்த ஒரு புனிதமான தன்மை, பேச்சு, அரவணைப்பு, ஏ டு செட்டு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்கு. மைனஸில் இப்போ நான் வந்து இப்போ முதல் மாணவன், இது வரைக்கும் நான் மைனஸ் ஆகிட்டு கண்டுபிடிச்சதே இல்லை. இந்த உங்களோட இந்த அளவுக்கு ஈர்த்து வச்சுருக்காருன்னா அந்த முழு வெற்றியும் முழு நீங்களும் மிகப்பெரிய சோதனை ஐயா விட மிகப்பெரிய சோதனை ஆக போறீங்க. அந்த முழுக்க முழுக்க பெருமை வந்து ஐயாவுக்கு தான் சாரேன். இன்னொன்று சொல்லுறேன், ஐயா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இந்த 2024 2029 ஐயா மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார். பொருளாதார ரீதியாக, சமுதாய ரீதியாக, இதனுடைய சோதனை ரீதியாக மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார். அது எந்த மாற்றுக்கருத்துல காரணம் மிதுன ராசி, மிதுன லக்கணம், புதன் புத்தி, அது எந்த குறையும் வராது. அடுத்து ஐயா பார்க்குறாருந்தா நம்ம ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் அப்பாயின்மெண்ட் தான் பார்க்கணும். இல்லை எனக்கு சொல்லிட்டேங்க, எனக்கு பெரும்பாலும் கருணாக்கும் தான். நான் சொன்னாங்க, எப்பா தலை எனக்கு கம்ப்யூட்டர் பண்ணி தான் சொல்லிடுறாங்க. அது கருணாக்கில் நம்ம கணிச்சு சொல்றது. ஆனால் நான் சொல்ல வந்து சோதனத்தை பற்றி பேசவில்லை, ஐயாவுடைய பற்றி கட்டாயம் சொல்லியாகனேன். ஐயா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அவ்வளோ ஒரு நாலேஜ் இருந்து கூட அந்த ஒரு கௌரவம் ஆணவம் அதிகாரம் இல்லாமல் எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறாங்க பார்த்தீங்களா? விருப்பம் இல்லாத கூட இப்போ ஐயா சொன்னாங்க, ரெண்டு சொன்னாங்க, எங்களெல்லாம் ஒத்து வருமா, இது நம்ம முதல்ல மாணவர் தானே, எப்படிலாம் யோசிச்சவங்கள திரும்ப அவங்களை எந்த அளவுக்கு இந்த ஆர்வமாக இழுத்து வருதுன்னு சொன்னால் ஐயாவுடைய அரவணைப்பு ஆதரிப்பு அவர் அன்பான பேச்சினால்தான் வருது ஒழிய, இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொன்று சொல்லுங்க, நீங்கள் மிகப்பெரிய சோதராக வருவீங்க, அது மாட்டு கருத்தே இல்லை. ஆனால் இப்போ நான் எப்படி தெரியுங்களா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே மண்டையில் ஏறாது, ஆனால் கரெக்டாக சேவ் பண்ணிக்கிருவேன். எனக்கு வீட்டில் கொஞ்சம் டைம் இருந்தால் வீட்டில் படிப்பேன். நம்ம கிளாஸ் கரெக்டாக அட்டன் பண்ணுவேன். ஆனால் நானும் ஒரு சார் ஒன்றா போக மாட்டேன். நான் எடப்பாடி ஆஃபீஸில் நேராக பார்த்தேன், சிஎம் ஆஃபீஸில் பார்த்தாலும், சேலம் வீட்டில் நேராக பார்த்தாலும், கலைஞர் அண்ணா அறிவிப்பில் பார்த்தாலும், இப்போ ஈரோடு கிழக்கு எலெக்ஷனில் எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் போய் தலைமைச் செயலகத்துலேயும் அண்ணா அறிவாலயத்தில் 3 நம்பி ஸ்டாலின் நான் பார்த்தாலும், அப்போ என்ன பார்த்தாலும் இது என்னன்னா ஏன் எனக்கு ஒரு ஆர்வம் வந்துனாக்க எனக்கு எல்லா விஐபி தொடர்பு எனக்கு இருக்குது. சின்ன உதாரணம், எடப்பாடி நாங்கள் பார்க்க என் கட்சி சார்பாக பார்க்க போயிருக்கோம், கூட்டணி சீட்டுக்காக பேசி முடிச்சாச்சு, செஞ்சாச்சு. கிளம்பும்போது சார் உங்கள் என்ன உங்கள் ராசி என்னன்னு எடப்பாடி கேட்குறேன். அவர் பார்த்தீங்கன்னா ஓபிசி சீட்டில் உட்காரும்போது ஜெயலலிதா ஆஃபீஸில் உட்காரல, அவர் தனி ஆஃபீஸில் உட்காந்துட்டார். இப்போ எடப்பாடி ஜெயலலிதா ஆஃபீஸ் சீட்டில் தான் உட்காந்துருக்காரு. சார் உங்கள் என்ன ராசி என்ன? ஏன் உங்களுக்கு சாதம் தெரியுமானாரு. ஏதோ கொஞ்சம் தெரியும் ஜஸ்ட் தெரியும் அப்படின்னு. கன்னி ராசி அப்படின்னாரு. உண்மையை சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் அப்போல்லாம் கிளாஸ் வரல, இருந்தாலும் கன்னி ராசி நல்லா இருக்கும் சார், நீங்கள் வந்து உங்களுக்கு புதன் புத்தி அடி பட்டை கிளப்பி உங்கள் ஆட்சி சிறப்பாக போகுது அப்படின்னு. எந்திரிச்சவரே 10 நிமிஷம் உட்கார சொல்லிட்டாரு. உட்கார சொல்லி எங்களுக்கு ஒரு அரவணைப்பா அது பார்த்தீங்கன்னா அந்த ஷீலா நாயர்னு ஹோம் செக்ரட்டரி, அப்புறம் இன்னும் டிஜிபி, அப்புறம் எல்லாமே உள்ள உட்காந்துருக்காங்க. எங்களை எல்லாமே சிக்னல் பண்ணுறாங்க, கிளம்புங்க கிளம்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் சிக்னல் காமிக்கிற கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த எல்லா மனிதனுமே ஆணும் பொண்ணு எவ்வளோ உயர்ந்தாலும் சோதிடத்தை சாதகத்தை எல்லாமே விரும்புகிறாங்க, மதிக்கிறாங்க. அதனால இது நாம வந்து எல்லா விஐபி தொடர்புக்குனால நாம் ஏதாவது அறிஞ்சிக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம் ரிஸ்க் எடுத்து வர்றது இல்லையா. இதை வச்சு பார்த்து நான் இன்னொன்று சொல்கிறேன், உறுதியாக நான் ஆஃபீஸ் போட மாட்டேன். ஆனால் நான் என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நான் எல்லா நாளையும் போவேன் பாருவேன். நான் வந்து ஒரு விஐபி மாதிரி நான் எல்லாம் நம்ம அந்த என்னுடைய பழக்க வழக்கத்தை நான் ஃப்ரீயாக சொல்லணும், அவங்களுக்கு நம்ம ஒரு ஆறுதலாக இருக்குங்கிறது என்னோட ஊண்டு வளர்க்குறது என்னோட கணக்கு. சின்ன ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பேர் சண்முகா, சென்னையில் ஏசியா இருக்கார். இப்போ 3 நாள் மணி எனக்கு நைட் 9 மணிக்கு கூப்பிட்றாரு. ஐயா வணக்கம் அப்படிங்கிறாரு. சொல்லுங்க சாருங்கிறேன். சார் என் அவருக்கு ரெண்டே பையன், ஒருத்தன் டாக்டர் முடிச்சிட்டான், ஒருத்தன் டாக்டர் இருந்துட்டான் ஃபோர்த் இயர் போய்கிட்டு இருக்கான். அவனுக்கு கடகராசி, பையனுக்கு கடகராசி, ஏன் நான் பார்க்குற பொண்ணுக்கு துளாராசி அப்படிங்கிறாரு. அப்போ அந்த அந்த பொண்ணோட அப்பா வந்து ரெண்டு பேருமே கவர்மெண்ட் டாக்டரா, மிகப்பெரிய தருமபுரியில் மிகப்பெரிய டாப் அண்ட் மோர் அண்ட் மோஸ்ட்ல டாப் இருக்காங்களாம். இவர் ஏசியா இருக்காரு, இவர் திருநெல்வேலிக்காரு. அதான் பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு பொண்ணுக்கு பொண்ணு நல்லாவும் படிச்சிருக்கணும், நல்லாவும் நகை போடணும், ஃபேமிலியும் எல்லாமே ரிச்சாக பார்க்குறாரு. அப்படின்னு நான் சொன்னேன், சார் கடகராசி சரி, கடகம் சிம்மம் கன்னி துலாம் நாலாவது வீடு துலாமு ரயில்வே துராசு மாதிரி, அதுக்கு வந்து சுக்கிரன், இதுக்கு வந்து சந்திரன். நானே எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா என்னை விடாமல் அவர் ஃபோன் வருது, அந்த அந்த இதில் வருது ஆன்லைன் கிரு கிரு அப்படிங்குது. எப்போ அவர் அரை மணி நேரம் யாரும் டிஸ்டர்ப் பண்ண சொல்லிட்டேன். அவர் ஏசியா இருக்கார் சென்னையில். இப்போ அவர் எனக்கு ஃபோன் போட்டு எதை கேட்குறாரு. எது சொல்ல வரேன்னா, இந்த சோதிடத்தை எவ்வளோ ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும், பெரிய உயர் அதிகாரியாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு ஏட்டு சொட்டு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எல்லாமே மதிக்கிறாங்க. ஒரு மதிக்கிறாங்க ஒரே கணக்காத்த. இதை நாம் எப்படியாவது அறிஞ்சிக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் அந்த கிளாஸுக்கு வந்து நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். உண்மை. நானும் மிக விரைவில் உங்களுக்கு எல்லாருமே நானும் உங்களுக்கு ஒரு நானும் ஒரு என் பேர் சொல்கிற மாதிரி இந்த சோதனை நிலைநாட்டுவேன். இந்த பெருமையெல்லாம் ஐயாவுக்கு தான் முழுக்க சேரேன். ஆனால் இன்னும் நான் சொல்றேன் கேட்டுங்க, நீங்கள்லாம் ஏதோ ஒரு இலக்கை வச்சு வந்திருக்கீங்க. நான் எதுக்கும் எனக்கு இலக்கெல்லாம் கிடையாது. நான் சொல்லிட்டேன், நான் எங்கள் ஜாதிக்கு நான் தலைவராக இருக்கேன். ஒன்று, நான் என்னுடைய கட்சியில் நான் மாநில துணைத் தலைவராக இருக்கேன். லயன்ஸ் கிளப்பு 7 சொட்டு நான் ஒரு 11 பதவி வகிக்கிறேன். இத்தனை பதவி 11 பதவி நான் இருந்தாலும் கூட என்னோட நன்றி பூராமே ஐயாவுக்கு இந்த பெருமுறை ஐயாவுக்கு தான் சேரேன். நான் ஒரு மிகப்பெரிய ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு விழா வைக்கிற மாதிரி மிகப்பெரிய எங்கள் டீமை கூப்பிட்டு மிகப்பெரிய எங்கள் ஃபங்க்ஷனில் இவர் ஆகா ஓகான்னு எல்லாத்துக்கும் விளம்பரமாக ஒரு பிளாஸ் ஆகுங்கிறது நான் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்ன பின்ன லேட்டாக அந்த சொல்றதை உறுதியாக செய்வேன்னு சொல்லி இந்த சோழ நண்பர்களுக்கும் ஐயா குரு அவர்களுக்கும் இன்னும் இந்த ஆன்ம பணி சேர்க்க இந்த சோதர பணி சேர்க்க வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்கி எழுந்துட்டாரு.
ஓகே,
உண்மையா பேசுங்க.
சரி, அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்றைய தினமானது லக்ன சூட்சமம் அப்படிங்கிற தலைப்பிலான வகுப்பு அப்படிங்கிறது பேரவை அப்படிங்கிறது இத்துடன் பூர்த்தி பண்றோம். மீண்டும் அடுத்த பேரவை நாள் அறிவிக்கப்படும். அந்த நாளில் மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியானது நடைபெறும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய தினம் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள், ஜோதிட சொந்தங்கள், ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி இறை வணக்கத்தோடு இந்த வகுப்பை
நான் ஒரு வகை பேசிடுறேங்க.
வாங்க.
நல்லா தெரியுதா? அனைவருக்கும் வணக்கம். நானுமே ஒரு ஆக்சிடென்ட்டாக தான் இந்த ஜோதிடத்துக்குள்ளே வந்தேன். எனக்குமே ஜோதிடத்தை பற்றி ராசி என்ன என்ன நட்சத்திரம் என்னன்னு தெரியாது. எல்லாம் மெயினாக ராசி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. நானும் ராசி தான் பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி லக்னம் தான் மெயின் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுது. அதுக்கு முதல்ல ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்துக்கும் ஐயா தினம் கே வேலுமணி ஐயா குரு அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். குருவாழ்க, குருவே துணை, குருவின் திருவடி போற்றி, குருவின் திருவடி சரணம். நானும் இப்போ ஜாதகம் பலன் பார்த்துட்டு இருக்கிறேன். இருந்தாலுமே இப்போ நடக்கக்கூடிய இந்த லக்ன சூட்சம் வகுப்பில் எண்ணற்ற சூட்சம் விதிகளை தெரிஞ்சுக்கிட்டேன். இனி இதை வச்சு நம்ம எப்படி ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிறத நான் எதிர்நோக்கி இந்த ஜோதிட பயணத்தில் காலடி எடுத்து வைக்கிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.